Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு வீடியோனே வச்சுக்கோங்களேன். அதாவது ஊழியர்கள் மேல் உள்ள வருத்தத்தை, ஒரு இடரலை, ஒரு கோபத்தை எப்படி வந்து அகற்றுவது அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். ஏன் இந்த வீடியோ நாங்க எடுத்திருக்கோம்னா, ஏதோ நாங்க ஊழியம் பண்றதுனால சரி ஊழியர்களை வந்து சப்போர்ட் பண்ணணும், நாங்க ஊழியர்கள் செய்தது கரெக்ட்னு சொல்றதுலாம் இல்ல. ஏன்னா நாங்க விசுவாசிகள் லைஃப் ஸ்டைலையும் நாங்க வாழ்ந்திருக்கோம். ஒரு காலத்துல நாங்க விசுவாசியா இருந்துதான் ஆண்டவர் எங்களை அழைச்சு ஊழியத்துக்கு வந்திருக்கோம். அப்ப அந்த சைடு உள்ளவங்க எப்படி ஊழியரை பாப்பாங்கன்றதும் நாங்க பாத்துருக்கோம். இப்ப ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஊழியரா நாங்க விசுவாசிகளை எப்படி பார்ப்போன்றதையும் நாங்க பாத்துருக்கோம். ரெண்டு லைஃபுமே நாங்க வாழ்ந்திருக்கோம். அதனால இந்த இடத்துல நாங்க வந்து ஒரு சில காரியங்களை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறோம். எப்படிலாம் ஊழியத்துல வந்து இடரல் வரலாம், வரும்போது உம்
நிறைய பேர் நிறைய பேர் இந்த விஷயத்துல வந்து ஊழியத்தையோ ஊழியக்காரங்களையோ பார்த்து இடறி பின் வாங்கி போயிடுறாங்க.
உம்
ஸோ அதுல எப்படி நம்ம வெளியே கொண்டு வரணும், அவங்களை எப்படி கொண்டாந்து திரும்ப மந்தைக்குள்ள சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நம்ம பார்த்தோம்.
உம் உம் ஆமா. இப்ப இத பாத்துட்டு இருக்க உங்களுக்கும் ஒரு சில நேரம் ஒருத்த ஒரு ஒரு சில ஊழியர்கள் மேல வருத்தங்கள், இடரல் எல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் அப்படியே நம்ம இருக்கக்கூடாதுல்ல, நம்ம எப்படினாலும் ரெக்கவர் ஆயுதான் ஆகணும். அதனால அதெல்லாம் எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்ற பத்தி இதை நம்ம கொஞ்சம் தியானிக்கலாம்.
முதலாவது என்னன்னா, இப்ப வந்து வருத்தம் ஊழியர் மேலேயோ சபை மேலேயோ வருத்தப்பட்டு கொஞ்சம் பேக் சைடா சபைக்கே வராம இருக்க ஆட்களா இருக்கலாம். இல்லைன்னா சபைக்கு வந்தாலும் ஒரு மனதளவுல ஒரு ஆக்டிவிட்டிஸ் இல்லாம சும்மா கம் சும்மா நார்மலா வந்துட்டு போற மாதிரி மனசுல ஒரு துக்கத்தோடு ஒரு வேதனையோடு ஏதோ கடமைக்கு வர வேண்டியிருக்கே,
ஒரு மனதளவுல உம் சரீரம் மட்டும் சபையில இருக்கும், மைண்ட் எல்லாம் ஆவியெல்லாம் எங்கேயோ இருக்கும்.
நம்ம கடமைக்கு வர வேண்டியிருக்கே அப்படின்னு இருக்கிற மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அவங்க எதனால அவங்க வந்து பின்மாற்றம் அடைஞ்சிருக்காங்க, இடர அடைஞ்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். அது எந்த காரியம், எந்த சம்பவம், எந்த சம்பவம் இவங்களை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு அப்படிங்கிறத அதை நம்ம பார்க்கணும். இது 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 ஊழியக்காரனுடைய பேச்சு, இல்லை அவர் கோவப்பட்டாரு அப்படின்னா, ஆனா அவரு உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம வேறவருக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆணி வேற கண்டுபிடிக்கணும்.
உம் உம் ஆணி வேற கண்டுபிடிக்கணும்.
முதல்ல என்ன காரணம், எதுக்காகன்னு, இவர் எதுக்காக நம்ம சர்ச்சுக்கு வர மாட்டேக்காரு, இவர் எதுக்காக இந்த மாதிரி நம்ம ஒன்றா ஆண்டவருக்கு ஊழியம் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா வர மாட்டேக்கான்னு பார்த்து அந்த ஆணி வேற கண்டுபிடிச்சு அந்த ச அதை எடுத்து நம்ம சரி பண்ணிட்டாலே போதுமானது. இப்போ உங்க குடும்பத்துல ஒருத்தர் நீங்க சர்ச்சுக்கு போடுறாங்க, அப்போ அவங்க இன்னொருத்தவங்க வந்து சர்ச்சுக்கு போகாம ஏதோ இடறி போய் இருக்காங்கன்னு நீங்க கணவன் மனைவிக்குள்ள அந்த மாதிரி கூட வரலாம்.
ம்.
சில பேர் அப்படிலாம் என்கிட்ட சொல்றாங்க.
ம்.
சரி, த- தாய்மார்கள் இருக்காங்க, பிள்ளைங்க வர மாட்டேங்காங்க. கேட்டா இடறி அவங்க வந்து சபையில வந்து இடறி போய் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்காக தான் சொல்றேன். அந்த என்ன காரணத்துக்காக அவங்க சபைக்கு வர முடியல, அது ஊழியர் தவறா, இது என்ன தவறான்னு பார்த்து அதை ரொம்ப கரெக்டா கிளாரிஃபை பண்ணி அதை வந்து கிளியர் பண்ணுங்க.
ம்.
அதான் முக்கியம்.
அதாவது இப்ப நீங்க அதாவது இடறி போகாதவங்க இருப்பீங்க பாத்தீங்களா, நீங்க தான் இந்த பாயிண்ட் பண்ணணும்.
ம். ம்.
நான் ஒரு முறை ஒரு சகோதரன், ஒரு வாலிப தம்பி தான். பொதுவா வாலிப பையங்க பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி விஷயத்துல வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. ஏன் கம்யூனிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து தீவிரமா இருப்பாங்க.
ம்.
அவ போயிட்டு இருந்த ஒரு இதுல முன்னாடியே வந்து அந்த சபையில உண்மையாமே அந்த பாஸ்டர் அப்படி பிஹேவ் பண்ணாரா, இல்ல இந்த பையனுக்குள்ளேயே அப்படி ஒரு ஃபீலிங் இருந்துச்சான்னு தெரியல. அதாவது என் பாஸ்டர் வந்து கம்யூனிட்டி பார்த்தா பழகுவாரு அப்படின்ற மாதிரி அந்த பையனுடைய குற்றச்சாட்டு. உண்மையாமே அவர் கேஷுவலா கூட இது பண்ணிக்கலாம், இவனுக்கு அந்த வருத்தத்தை கொடுத்துருக்கலாம், இல்ல உண்மையாமே அந்த பாஸ்டர் கூட அப்படி இருந்துக்கலாம்.
ம்.
ஆனா நாங்க அதுக்கப்புறம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப அந்த பையன் வந்து அ- அதனால அவன் சபைக்கே போகாம இருந்த ஒரு பையன் இப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப வந்து அவன் வந்து சபையில வந்து நல்லபடியா வந்துட்டு இருக்கான்.
ம்.
அது வந்து அவனுடைய மனதுல இருந்து அது போயிருச்சு. அவன் முன்னாடி எப்படி இருந்தாலும், ஓ ஊழியர்கள்னா இப்படிதான் பழகுவாங்க, இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு மாதிரி தவறான கண்ணோட்டத்துல இருந்தான்.
ம். ம்.
இப்ப அந்த ஆணி வேர் அவன் வந்து அவ- அவனுக்கு இதுதான் அந்த பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, இது ஒண்ணுதான் அவனுடைய குற்றச்சாட்டு. அததான் வந்து இப்ப அப்பா சொல்றாங்க, என்ன ஆணி வேர்னு நீங்க பின்வாங்கி போகாத ஆத்துமாக்கள் அதை கண்டுபிடிச்சு
கண்டுபிடிக்கணும். எதுக்காக இவன் வர மாட்டேங்கான், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்து அதை வந்து நல்லா சரி பண்ணிட்டு, சபைனா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்தி, மனிதர்கள் இப்படி இருப்பாங்க, சபை இப்படி இருப்பாங்க, ஊழியர்கள் இப்படி இருப்பாங்கங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்தி நம்ம பண்ணிட்டோம்னா அவங்க நார்மலா வந்துருவாங்க.
உம்.
அவ்வளவுதான்.
ரெண்டாவது வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, இன்னொ- இன்னொரு ஒருத்தவங்க ஒரு ஊழியரால இடறி போன ஒரு ஆத்மா தான். அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, என் பாஸ்டர் வந்து என்கிட்ட வந்து நல்லா நேர்மையா நட அப்படி இப்படின்னு ரொம்ப அட்வைஸ் பண்ணாரு. சரி, நானும் பயங்கரமா வந்து இம்ப்ரெஸ் ஆனேன். ஆனா வந்து என்னுடைய பாஸ்டருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கும்போது அவர் நேர்மை இல்லாததை நான் பார்த்தேன். இதான் வந்து நான் இடறி போனதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து இந்த இடத்துலதான் நம்ம வந்து இது பண்ணுவோம். இது உண்மையாமே அந்த த- தம்பி சொல்றது கரெக்டா கூட இருக்கலாம், அந்த சகோதரர் சொல்றது கரெக்டா கூட இருக்கலாம். இப்ப நீ வந்து உன் மனைவிக்கு வந்து துரோகம் பண்ணாத அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்டர் உபதேசிக்கும் போது அவர் தன்னுடைய சொந்த மனைவிக்கு துரோகம் பண்ணாத அந்த ஒரு எந்த ஒரு சகோதரன் பார்த்தாலுமே அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும்.
ஸோ
இது கரெக்ட் தான், நியாயமான ஒரு பாயிண்ட் தான். ஆனா இதுக்கும் நீங்க அந்த சரி ஓகே, நீங்க அந்த பாஸ்டர் பாத்துட்டீங்க, இர- இடறியே போயிட்டீங்க, இன்னும் ஏ- என்ன இவர் இப்படி நம்மட சொல்றாரு, ஆனா இவரே இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கும் இயேசு கிறிஸ்துவை விட்டு நீங்க விலகி போகிறதுக்கு என்ன காரணம் இருக்கு?
அதுதான்.
அதுதான் இது. இப்ப நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், அடிக்கடி இதை யோசிச்சு பார்ப்பேன். ஹோட்டலுக்கு போறோம், உண்மையாமே அந்த பிரியாணியும் அங்க குடுக்குற சாப்பாடும் உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அதாவது அவங்க சொன்ன மெனு படி கரெக்டா இல்ல, பயங்கரமா அறுசுவை உணவு அது இதுன்னு விளம்பரம் பயங்கரமா பண்ணதான் செய்வாங்க.
ம்.
ஆனா அவங்க சொன்னதுபடி அவங்க இல்ல, சரியா அந்த டேஸ்ட்ல இல்ல. ஆனா அதுக்காக நம்ம ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட மாட்டோம்னு இல்ல, வேற ஏதாவது ஹோட்டலுக்கு வந்து நம்ம போவோம். இப்போ துணி கடைக்கு போறோம், பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட உள்ள போறோம்.
ம்.
ஆனா அதுக்கேத்த மாதிரி அவங்க இல்ல, அந்த அந்த இது துணி இல்ல.
துணி இல்ல.
அதுக்காக நம்ம துணியை வாங்காம வாங்க மாட்டோம்னு எதுவும் இருக்கா? நம்ம வேற ஒரு கடைக்கு நம்ம போறோம்ல, அதே மாதிரிதான் இப்ப இந்த ஊழியர் ஸ்கூலு நம்ம இப்படி எல்லா இதுலயுமே நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், ஸ்கூல் எடுத்துக்கலாம், எதை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஸ்கூலு. ம். அதுக்காக பிள்ளையே நான் படிக்க வைக்க மாட்டேன் இனிமே, இந்த ஸ்கூலு கெட்டு போய் ஒரு மாதிரி இருக்கு, அதனால என் பிள்ளைய நான் படிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா?
உம் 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 சரி, இந்த இதுல இருந்து நம்ம ஒரு தவறு, இதை நீ எப்படி நம்ம கரெக்டா ஒரு ஊழியத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது, எப்படி ஒரு ஊழியக்காரங்களை கண்டுபிடிக்கிறது, அப்படி நம்ம இது பண்ணிட்டு நம்ம அடுத்தது போய்க்கலாம்.
ஒருத்தன் சொல்ல மாட்டாங்க.
சரி, ஆவியானவர் இப்பதான் நம்ம காமிச்சிருக்காரு, நம்ம ஊழியர் எப்படிப்பட்டவன்னு காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அடுத்த ஒரு ஊழியத்தோட போய் கூட நீங்க prayer பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா இந்த ஒரு விஷயத்த காரணம் காட்டி நான் சபைக்கே போக மாட்டேன், ஊழியங்கள்லாம் இப்படிதான் வெள்ளையும் சொல்லையுமா வருவாங்க, ஆனா வந்து உள்ளுக்குள்ள வந்து ஆயிரம் தப்பு பண்ணுவாங்க, இப்படி நிறைய பேர் பேசுறவங்க இருக்காங்க. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. உண்மையான ஊழியர்களும் இருக்காங்க, அதே சமயம் பொய்யான ஊழியர்களும் இருக்காங்க.
ம்.
உண்மையும் இருக்கு பொய்யும். நம்ம உலகத்திலேயே நம்ம அதை தானே பாக்குறோம், உண்மையும் இருக்கு பொய்யும் இருக்கு. அதுக்காக வந்து ஒரு போலியான ஊழியரை பார்த்துட்டு நீங்க வந்து இயேசுவை விட்டே போறது, சபையை விட்டே போறது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம்.
ஒரு ஊழியர் ஒரு சபை அவங்க ஒரு மாதிரி இருக்குங்கிறதுக்காக இப்போ இயேசு விட்டே நான் போறேன் போறேன் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்றது வந்து முட்டாள்தனமான ஒரு காரியம்.
உம் உம் காயம் இருக்கலாம், ஒருவேளை வேதனைகள் அதிகமா இருக்கலாம்.
ம். இருக்கலாம்.
ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த ஆசிட் எடுத்து மூஞ்சில ஊத்துவாங்கல்ல, அந்த அளவுக்கு அந்த ஒரு பெண்ணை வந்து பாதிக்கப்படுது. ஆனா அந்த பெண்கள் கூட ஒரு மூஞ்சி வெளியே காட்ட அசிங்கப்பட்டு ஒரு ரெண்டு வருஷம் அந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருக்காங்க. அந்த பெண்கள் கூட வெளியே எழும்பி வராங்க.
கண்டிப்பா.
என்னங்கன்னா வெளியே போயிட்டு என்னை ஆசிட் எடுத்து கொன்றுவாங்க ஊத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் வீட்டுலயே இருந்துக்கலாம்ல, அவங்க கூட எழும்பி வெளியே வராங்க.
ம்.
இப்போ ஒரு ஊழியர்லாம் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன், எனக்கு கிறிஸ்தவன் வேணாம்பா, அதாவது எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ள நீங்க போயிருந்தாலும் ஆசிட் எடுத்து மூஞ்சில ஊத்துன பெண்கள் கூட இன்னைக்கு எழும்பி வெளியே வர்றாங்க,
இன்னைக்கு வெளியே வந்து அஹ், திருமணமாகி பிள்ளைகளை வச்சுட்டு நல்லா சந்தோஷமா இருக்க ஆட்கள்லாம் இருக்காங்க ஏகப்பட்ட பேரு.
நல்லா இருக்காங்க. இதே மாதிரி எத்தனையோ சொல்லலாம், ரேப் கேஸ்ல பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியே வராங்க, எத்தனை எத்தனையோ சொல்றாங்க, ஆண் இல்லாதவங்க ரொம்ப எத்தனை எத்தனையோ நம்ம சொல்லலாம்.
தற்கொலை பண்றவங்க.
அப்ப அந்த மாதிரி ஆட்களே ஒரு அளவுக்கு ரெக்கவர் ஒரு டைம் எடுத்துக்கும், சரிங்களா? ஒரு ரெக்கவர் கண்டிப்பா ஒரு ஒன் இயர், ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ ஒரு ஒன் இயர் கூட எடுத்துக்கோங்களேன்.
ம்.
அவங்களே ரெக்கவர் ஆகி வரும்போது ஏன் நம்மளால ரெக்கவர் ஆக முடியாதா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா ஆக முடியும். நீங்க தான் அதை முயற்சி எடுக்கணும். அந்த பெண்கள் ஏதோ முயற்சி எடுத்தனால தானே வெளியே வர்றாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்ம தான் முயற்சி எடுத்து நம்ம இனி வேற ஒரு சபைக்கு நம்ம பார்ப்போம், சரி பழசு போனது போட்டோம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து வெளியே வரும்போது கர்த்தர் உங்களுடைய காயங்களையும் ஆற்றுவார்.
மூன்றாவது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவை போல ஊழியர்களையும் சபையும் பார்க்க கூடாது. அது அது ரொம்ப முக்கியமானது.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்ப எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, சர்ச்சை பார்த்தோன்னே ரொம்ப பரிசுத்தமாய் ரொம்ப பரிசுத்தமாய் காணப்படுறதான இடம். அதுதான் பரிசுத்த பவுல் சொல்றாரு, உலகத்துல இல்லாத காரியம் கூட இப்ப சபைக்குள்ள காணப்படுதே அப்படின்னு சொல்றாரு.
சபைக்குள்ள நடக்குது.
அதாவது வந்து சபைங்கிறது ஒரு உலகம்.
உம்
இது வந்து இந்த இடத்துல தவறு செய்யறத வந்து நியாயம் தீர்க்கிற தேவன் நீங்க வந்து அதை கண்டிப்பா அதை நியாயம் தீர்ப்பார்.
ம்.
இந்த சபைக்குள்ள இருக்கதான இதுக்கு நியாயம் தீர்ப்பு முன்னுரிமை கொடுத்து அதை அதை செஞ்சிருவார்.
கண்டிப்பா நியாய தீர்ப்பு சபையில தானே நியாய தீர்ப்பே தொடங்குது.
அதுல ஏற்றுக்கொ தொடங்குது முதலே அதுதான் தொடங்குது.
தேவனுடைய வீட்லயே தொடங்கும்.
இப்ப சபை வந்து ஒரு உலகம் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நீங்க வந்து ஊழியர்களை வந்து எப்போதுமே நீங்க அவங்க வந்து ப- ரொம்ப நூறு பர்சன்ட் பரிசுத்தமா வச்சுதான் ஊழியம் பண்ணணும்னு சொன்னா எந்த ஊழியரும் அப்படி ப தகுதிப்படுத்தி பண்ண முடியாது.
இன்னும் ஒரு சில பேரு ஆண்டவரோட ஊழியர்களை ஒரு ஸ்தானம் அதிகமா வைக்கிறாங்க.
ஆஹ் அதிகமா வச்சிடுறாங்க. ஆஹ் அதனாலதான் இடறி போறதுக்கு. இப்ப வந்து நீங்க எப்படி சுபாவத்தை மாத்துறதுக்கு சத்தியத்தை கேட்கறீங்களோ அதே மாதிரி பேசுறதான ஊழியர்களும் அதை சரி பண்றதுக்கு ஆண்டவர் பட்டுக்கிட்டே வருவார்.
ம். கண்டிப்பா.
நீ இதை தெரிஞ்சுக்கோ, மாத்திக்கோ, சொல்ற நீ நீ மாத்திக்கோ, நீ சொல்றது வேற இப்ப செய்யறது வேற அப்படிங்கிறத அவங்ககிட்ட நேரடியா பேசுவார்.
கண்டிப்பா. ம். சரி.
இப்போ உங்ககிட்ட சத்தியம் மூலியமா பேசுறவரு அந்த சத்தியத்தை ப்ரிப்பேர் பண்ணும்போதே இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல பேசி கொண்டு இருப்பார்.
ம். கண்டிப்பா.
இப்ப நீ வந்து நான் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு கோபம், இந்த கோப சுபாவத்தை நான் வந்து உம் சுத்தமா தீர்த்தாதான் ஊழியம் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா இன்னை வரைக்கும் நான் ஊழியம் பண்ண முடியாது.
ம்.
ஆனா அந்த தோ- கோபத்தினுடைய வல்லமை நான் ஆண்டவரை ஊழியம் பண்ணணும் செய்யணும்னு சொல்லும் போது அந்த வல்லமையினுடைய ஆக்ரோஷத்தை குறைக்க செஞ்சார்.
குறைச்சிட்டு. ம். ம்.
அப்ப இதோடு சேர்ந்துதான் மனிதர்கள், ஏன்னா அவங்களும் மாம்சத்துல தானே இருக்காங்க. ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாமே அவங்க குடும்பத்துல ஜீவியத்தை தான் இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
சோ பல பிர உங்களுக்கு எப்படி பாடுகள் இருக்கோ அதே பாடுகள் அவங்களுக்கும்.
நானும் பாடுள்ள மனுஷன் தானேன்னு சொல்றாருல.
ஆமா, எலியா சொன்ன மாதிரிதான் உங்களுக்கு என்ன பாடு இருக்கோ அதே பாடுதான் ஊழியர்களுக்கும் இருக்கும். அப்ப அந்த ஊழியர்கள் ஒரு ஸ்டேஜ்ல நின்னு சொன்னதுனால அவங்க முழு பரிசுத்தவான்கள் எல்லாத்துக்குமே அவங்க அப்படிதான் இருக்கணும்னு தெரியல.
ம்.
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கதான் இருக்கலாம். நம்ம அதை வந்து கேஷுவலா நம்ம எடுக்க பார்க்கணும்.
அவங்க மாறுவாங்க. நான் அடிக்கடி வந்து ஒரு காரியம் சொல்லுவேன். இப்ப என்னையவே ஜாஸ்மின் சிஸ்டர் நீங்க வந்து நினைக்கிற என்னையவே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்திருந்தீங்கன்னா இப்ப இருக்க எனக்கு அந்த ஒரு மெச்சூரிட்டியோ இப்ப இருக்க ஒரு ஆண்டவருக்குள்ள ஒரு தெளிவோ அப்ப இருந்திருக்காது.
உம்.
அப்ப இன்னி பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது அதுக்கு கூட இருந்திருக்காது. அப்ப இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு என்னை பார்க்கும்போது இன்னும் நான் ஒரு ஸ்டாண்டர்டா கூட மாறுவேன். இன்னும் ஆண்டவருக்குள்ள இன்னும் நல்லா கூட மாறுவேன். என் இப்ப நான் பண்ணிட்டு இருக்க தவறுகளை நான் அப்ப மாத்திருப்பேன் கொஞ்சம் அஞ்சு வருஷத்துல.
ஆமா. உங்களை எப்படி பரலோகத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்பா எடுத்து இங்க பரலோகத்துக்கு கொண்டு போறாங்களோ அதே மாதிரி ஊழியர்களையும் ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுபாவம் மற்ற காரியத்தை நீ மாத்தி, நீ இடர்களா இருக்கக்கூடாது, இது இப்படி இருக்கக்கூடாது, நீ இப்படி பேசக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி ஒரு த ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது, பார்சாலிட்டி இருக்கக்கூடாது, பட்சபாதம் இருக்கக்கூடாது அப்படின்பது ஆண்டவர் பேசிக்கொண்டே இருப்பார், செய்வார்.
உம் கண்டிப்பா. உம் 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 உம்
சில நேரத்துல அது வந்து வெளியரங்கமா வரும்போதுதான் இந்த இது இடறி போறது. நீங்க அவங்களும் மனுஷங்க தான்.
உம்
மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம்.
இருபத்தி மூணு ரெண்டாம் வசனத்துக்கு வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள்.
இது வந்து ஒரு சில ஊழியர்கள் சொல்லியும் சொல்லாம, ஆனா அதை கேட்கிறதான விசுவாசிகள், கேட்கிறதான மக்கள் யாரா இருந்தாலும் தான் அவங்க என்ன செய்யணும், பலிபீடம் வந்து இயேசு, பலிபீடம் வந்து அவர்தான். அதுல பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவருடைய வார்த்தை வந்து இதுல நம்ம கை கொள்ளணும். கை கொண்டால் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கப்படும். ஆனா அவங்க பேக் சைட்ல இவரு குணம் எப்படி இருக்கு, இவர் இப்படி சொல்லலாமா செய்யலாமா அப்படின்னு மட்டும் செய்யணும்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு ஊழியர்கள் அவங்களோட இதை ஒத்துக்க, எயிட்டி பர்சன்ட் ஊழியர்கள் வந்து இந்த சுபாவம் நம்ம சத்தியம் இதை சொல்றோம் கரெக்டா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற பார்த்துட்டு தான் அவங்க செய்வாங்க. இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு கிருபை கொடுங்க. இப்ப நாமளாம் மெசேஜ் எடுக்கிறதுக்கு முன்னால நிறைய குறைகள் எனக்கு சொல்லுவாரு இந்த குறையில.
ம்.
ஆனா மெசேஜ் நான் சொல்றேன் ஆண்டவரே, ஆனா எனக்கு கிருபை தாங்க, மன்னிங்க, எனக்கு ஒரு பலன் தாங்க, நான் திரும்ப இந்த தவறை நான் பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவர் சமூகத்துல அதிகமாய் நான் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துதான் அந்த மெசேஜுக்கே நான் வருவேன்.
ம். அதாவது அட் அ டைம்ல ஆண்டவர் வந்து அந்த மெசேஜ ஒரு ஊழியருக்கும் கொடுத்திருப்பாரு, விசுவாசிக்கும் கொடுத்திருப்பாரு.
உம்
ஏன்னா அநேகருடைய குற்றச்சாட்டு என்னன்னா, நீயே ஃபாலோ பண்ணாத உபதேசம் ஏன் எங்கிட்ட சொல்ற அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
உம்
அதுக்குதான் இந்த ஆன்சர். அதாவது அந்த மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ற நேரத்திலே அந்த மெசேஜ் வந்து ஊழியருக்கும் குத்தும், விசுவாசிக்கும் குத்தும்.
இருபுறமும் கருத்துள்ள பட்டயம்.
கருக்குள்ள பட்டயம். அப்ப ரெண்டு பேரும் ஈக்குவலா வளர்ந்துட்டே தான் வருவாங்க. ஒரு பக்கம் ஊழியரும் வளருவாங்க, ஒரு பக்கம் விசுவாசிகளும் வளருவாங்க.
உம்
இந்த இடத்துலதான் அநேக தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. என்னைய சொல்ற நீ மொத வந்து நீ ஒழுங்கா அப்படின்ற மாதிரி இல்ல, அவங்களும் வளர்ந்துட்டு தான் வர்றாங்க, அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு தான் வர்றாங்க.
உம்
அதாவது
நீங்க முப்பது வருஷம் விசுவாசியா வந்து சத்தியத்துல நீங்க மேல வரும்போது அவரும் முப்பது வருஷம் ஊழியத்துல மேல வந்திருப்பாரு.
உம் அதனால ரொம்ப நுணுக்கமா, அதாவது ஒரு சில பாவங்கள் இருக்கு, அதை நாங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம்.
அதை மன்னிக்க கூடாது பாவம்.
அது வந்து அந்த அந்த ஊழியர் ஃப்ராடுனா அது ஃப்ராடு தான், அது அந்த அந்த கேட்டகரிக்கே நாங்க வரல. ஆனா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, நுணுக்கமா பாக்குறது, அதெல்லாம் அவங்க மாறுவாங்க.
எனக்கு முன்னுரிமை கொடுக்கல, என்னை நான் வந்து எனக்கு கோவப்படுறாரு, மற்றவங்கள்ட்ட நல்லா சிரிச்சு பேசுறாரு, இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன காரியம்.
உம் இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள். அதாவது ஒரு குடும்பம் வந்து சொன்ன ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, இது வந்து கொஞ்சம் எனக்கே வருத்தமா தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அதாவது அந்த ஊழியர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, யூஸ் பண்ண ட்ரெஸ் அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல வசதியான வீடுன்னு நினைக்கிறேன், அவங்ககிட்ட எல்லாம் கலெக்ட் பண்ணி கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த சபையில வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்ப வந்து இந்த குடும்பத்துக்கும் கொடுத்துப்போம் அப்படின்னு கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்காரு. இப்ப இவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, எப்படி எங்க பாஸ்டர் என்ன கொடுக்க போச்சு அப்படின்றதான் குற்றச்சாட்டு. ஒண்ணு, நீங்க என்ன பண்ணீங்கன்னா, பாஸ்டர் எனக்கு போதுமானது ஆண்டவர் தந்திருக்காரு, இதை நீங்க இல்லாதவங்க யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொன்னா மேட்ரு முடிஞ்சிருச்சு இந்த இடத்துல.
ம்.
அந்த பாஸ்டர் என்ன நினைச்சுக்கலாம், இவங்க எப்படி தெரியல, நல்லா வச்சிருக்காங்களா இல்ல என்னன்னு தெரியலன்னு ஒரு நல்ல எண்ணத்துலதான் கொடுத்திருக்காரு, என்ன வந்தனால அப்படின்னு நினைச்சு கொடுத்திருக்காரு.
இவங்க ஒரு ஏழ்மையான ஊர்ல கிராமத்துல இருந்து தான் வராங்க, சரி அப்ப இவங்க ஏழ்மையா தான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு அவங்க கொடுத்துட்டாங்க.
ஆனா இவங்க எப்படி நினைச்சுக்கிட்டாங்க, எப்படி இந்த இந்த எண்ணெய வந்து பாஸ்டர் வந்து எப்படி இப்படி நினைச்சு கொடுக்கலாம் அப்படின்றது இவங்க குற்றச்சாட்டு, அவமானப்படுத்திட்டாரு அப்படின்றது கொடுத்துட்டாரு.
அவமானப்படுத்திட்டாரு, போட்ட ட்ரெஸ்ஸை என்கிட்ட அது
கொடுத்து அவமானப்படுத்திட்டாரு அப்படின்றது இவங்க குற்றச்சாட்டு. ஆனா அதே சபையில பத்து குடும்பம் பதினஞ்சு குடும்பம் அதை ரொம்ப சந்தோஷமா பேசுறவங்க இருக்காங்க. சோ அந்த ஊழியருக்கு அந்த நேரத்துல வந்து யோசிச்சு சரி இவங்களுக்கு கொடுப்போமேன்ற ஒரு இதுல கொடுத்துட்டாரு. டீசெண்டா இப்பயும் வந்து இப்ப எங்க அப்பா யாருக்கா ஹெல்ப் பண்றாங்கன்னு வைங்களேன், ஒரு சில பேர் இல்ல ஃபர்ஸ்ட் எனக்கு போதுமான ஆண்டவர் தந்துருக்காரு, நீங்க இல்லாதவங்க கொடுங்க டீசெண்டா சொல்றவங்க எத்தனையோ பேர் இருக்கு, நிறைய பேர்.
நிறைய பேர் இருக்காங்க.
அது வந்து உங்களுக்கு வந்து ஓகேன்னு ஆயிரும். ஓகே நம்ம ஏன்னா ஊழியர்கள் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும், பாஸ்டர் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு, என் வீட்டுக்கு மட்டும் கொடுக்கல.
எனக்கு மட்டும் கொடுக்கல.
சோ அப்ப அந்த இடத்துல அந்த ஊழியருடைய மனநிலையை மட்டும் நீங்க நினைச்சு பாருங்க.
ம்.
இவர் எப்படி யோசிச்சு, அவரும் ஒரு சாதாரண மனுஷன் தானே, அவர் ஆவியானவரால் நடத்தப்படுகிறார் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சரி உண்மையாமே உங்களுக்கு வேண்டாம்னா அது சிம்பிளா சொல்லி பாஸ்டர் எனக்கு வேணாம் பாஸ்டர் அப்படி இதை நீங்க இன்னொரு குடும்பத்துக்கு கொடுங்க, எங்களுக்கு போதுமான ட்ரெஸ் இருக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ம். ம்.
இந்த இடத்துல அந்த பிரச்சனையே சால்வ் ஆயிரும். அவ்வளவுதான். இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். அதுக்காக இந்த ஊழியரை வந்து பகைச்சு இப்ப சபைக்கே போறதில்லை அந்த குடும்பம். அதனால வந்து பகை நாங்களும் எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணோம், இல்ல அந்த ஒண்ணு அந்த ஊழியத்தோடு போய் நீங்க இல்ல ஏதோ ஒரு ஊழியத்துக்கு வாங்க, எங்கேயும் போனா எங்க கிட்டயாவது வாங்கன்னு தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
இல்ல வேற ஏதோ ஒரு சபைக்கு போங்க.
ஆனா வந்து அவங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட மாட்டேன்னு எங்கேயுமே போற மாதிரி தான் இருக்கு.
போகல, எங்கேயுமே போகல அவங்க.
அதனால இத இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ரொம்ப வந்து எப்படி சொல்றதுன்னே தெரியல. இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இது கர்த்தர் தான் இதுக்கு ஒரு முடிவை வந்து தரணும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஒரு சில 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 சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் எப்படி வரும்னா, இப்ப முன்னாடி வந்து புதுசா வர்றவங்களுக்கு ஊழியர்கள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி தூக்கி விடுவாங்க.
ம்.
இப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் சின்ன கிளாஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிப்த் வரைக்கும், நானே பிப்த் வரைக்கும் படிச்ச ஸ்கூல்ல எல்லாம் எப்படின்னா அந்த கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம தான் சாப்பாடு ஊட்டி விடணும்.
ம்.
அதாவது சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் ஒரு பெரிய பிள்ளைங்க ரெண்டு ரெண்டு பேரை கொடுத்துருவாங்க, எல்லாரும் சேர்த்து ஊட்டுவாங்க, இல்ல அந்த ஆயமா வந்து ஊட்டுவாங்க, டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி ஊட்டி ஊட்டி தான் அந்த பிள்ளைகளை நம்ம வந்து கொண்டு வருவோம். ஏன்னா அந்த பிள்ளைகள் தானா எடுத்து சாப்பிட தெரியாது. இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளருவாங்க. ஆனா அதுக்காக நான் டுவெல்த் வரைக்கும் என் பாஸ்டர் தான் எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படி, அதாவது லெவல் வர வர நம்மளே வந்து மெச்சூரிட்டி ஆகும்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து முன்னால வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால கணவர் ரட்சிக்கப்படல, நீங்க ஒரு நாள் தான் வந்திருப்பீங்க அப்படின்னு சொன்னா கிராமத்துல இருந்து வர்றதுக்கு ஒரு ஆட்டோ கூட அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. பிள்ளைகளை வர்றதுக்கு ஆட்டோ. அதே ரட்சிக்கப்பட்டு கணவர்லாம் வந்துட்டாங்க, நல்லா இருக்காங்க, க- நல்லா வாகனம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு.
வண்டியும் வந்துருச்சு, இப்ப எல்லாம் வந்துருச்சு.
இப்பவும் எனக்கு வந்து ஆட்டோ தான் வரணும், செய்யணும், பாஸ்டர் செய்யணும் அப்படின்னு.
அப்பா பாஸ்டர் ஐம்பது ரூபா தருவார்ல, அப்பா ஒரு அமௌண்ட் தந்தார்ல எங்களுக்கு, ஏன் இப்ப தரல அப்படின்ற மாதிரி. இப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டு நல்லா சிரமம் ஆயிட்டீங்க. இப்ப அதாவது ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து ஸ்பூன்ல எடுத்து ஊட்ட முடியாது இப்ப. ஏன்னா இப்ப புதுசா வந்திருக்கவங்க இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு என்னன்னா, அப்ப பாஸ்டர் வந்து முன்னாடி என்கிட்ட அன்பா இருந்தாரு, இப்ப அன்பு இல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து, இப்ப பாஸ்டர் புதுசா வந்தவங்களதான் கவனிக்கிறாரு, அவங்க மேலதான் பாஸ்டருடைய போக்கஸ் இருக்கு, நம்ம எல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாத ஆட்கள் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இது வந்து எப்படி சொல்றதுனே தெரியல.
ம். ம்.
சின்ன ஒரு சின்ன ஒரு லாஜிக் தான். இப்போ அவங்க புதுசா வந்திருக்காங்க, அவங்ககிட்ட இன்னும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் அவங்க இன்னும் ஆண்டவருக்குள்ள வருவாங்க.
ம். அவங்க ச- சபைக்குள்ள வருவாங்க, ஸ்திரமாவாங்க. நீங்க எப்படி ஸ்திரமானீங்களோ அதே மாதிரி வருவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
புரிஞ்சு கொஞ்சம் மெச்சூர்டா நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும்.
இடர்கள் வராது.
ஊழியர் மேலேயோ ஊழியக்காரங்க மேலேயோ சபை மேலேயோ ஒரு இடறல் வராது. ஆண்டவர் விட்டு இடறல் வந்துருச்சுனாலே ஆண்டவர் விட்டு நம்ம பின் வாங்கிருவோம். அந்த மாதிரி பிசாசினுடைய தந்திரத்துக்கு நம்ம இடம் கொடுக்காம நடந்து.
அதாவது இந்த வீடியோ நாங்க என்ன சொல்ல வரோம்னா, உண்மையாமே போலியான ஊழியர்கள் ஒரு சைடு இருக்காங்க, ஆனா அவங்கள விட்டுருங்க.
உம்
அதாவது நம்ம அதான் பிடிக்கலன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து அதை விட்டு வெளியே வர்றது முரண்.
இல்ல அவங்க கொஞ்சம் சில இது மாம்சத்தின் நிச்சயத்துல உள்ளவங்க ரொம்ப ரொம்ப தெளிவா தெரியும், இவங்க பாவம் தான் செய்யறாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சு இவங்க தவறாதான் பண்ணிட்டு இருக்காங்க, உபதேசம் தவறாதான் இது நடக்குது, இதுக்கு இந்த இந்த சபை இங்க நம்ம போனோம்னா பல்லவத்துக்கு போக முடியாதுன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க அதை அப்படியே அழகா தூர விளைக்காங்க.
உம் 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 அப்படியே விலகிருங்க. அப்படி இல்ல அப்படின்னா இன்கேஸ் வந்து இல்ல சின்ன சின்ன இப்ப நாங்க சொன்னோம் பாத்தீங்களா, அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் நாங்க சொன்னா நாளே பத்தாது, அவ்வளவு இஷ்யூஸ் வந்து நாங்க பாத்திருக்கோம், அவ்வளவு இது கேள்விப்பட்டிருக்கோம். அதனால இப்ப இந்த மாதிரி சின்ன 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 சின்னதெல்லாம் வந்து பெருசா மனசுல வச்சுக்கிட்டு அந்த பாஸ்டர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, அவருக்கு மறந்தே போயிருக்கும் அந்த வார்த்தை, ஏதாவது கும்பலா வந்து ஏதாவது சொல்லியிருப்பாரு, அந்த மாதிரி ஏதாவது சொல்லும் போது இல்ல இந்த பாஸ்டர் மெசேஜ்ல வந்து என்னையதான் சொன்னாரு அப்படின்னு நினைக்கிறது, இல்ல பாஸ்டர் இன்டென்ஷனோட தான் என்னைய வந்து பேசினாரு அப்படின்னு சொல்றது.
ம்.
மேபி வந்து அவர் ஏதாவது சொல்லியிருக்கலாம், இல்ல இன்டென்ஷனோட பேசினாலும் உங்களுக்கும் பாஸ்டுக்கும் உள்ள அந்த உறவை வந்து திருப்பி முடிஞ்ச அளவுக்கு போய் சமாதானம் பண்ண பாருங்க அந்த ஊழியர் சம்பந்தப்பட்ட ஊழியரோட.
ம்.
அப்படி இல்ல அது ஒத்தே வராது, அந்த பாஸ்டர் வந்து அப்படிதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்காக இயேசுவை விட்டே நீங்க வெளியே போங்க.
ஆஹ் விலக போக தேவையில்ல. நீ ஆண்டவரை விட்டு விலகி போகணும்னு அவசியமே இல்லை. அதனால நீங்க சமாதானத்தோடு வேற சபைக்கு, உங்க ஆவிக்கு ஒத்ததான சபைக்கு நீங்க தாராளமா போகலாம்.
உம்
ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகளை கட் பண்ணாத அளவுக்கு நடந்துக்கலாம்.
இன்னொரு ஒரு சகோதரி வந்து இதுவும் எனக்கு ரொம்ப இது, அதாவது அவங்க அந்த சபையில prayer பண்ணி அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. இதை வந்து அந்த பாஸ்டர் என்ன செய்வாராம், அடிக்கடி வந்து யாராவது புதுசா வரும்போது சாட்சி சொல்ல சொல்லுவாராம். ஏன்னா நம்ம சபையில prayer பண்ணி சரியா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னைய பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அவர் உண்மையாமே ஒரு நல்ல எண்ணத்தோட பண்ணிக்கலாம். சரி இவங்களுடைய சாட்சி கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால நம்ம சபையில வந்து prayer பண்ணி உங்களுக்கு சரியா இருக்குல்ல, அதனால சாட்சி சொல்லுங்கன்னு சொல்லும் போது ஓகே இன்னும் கொஞ்சம் அநேக பேர் வந்து அதை கேட்டு அந்த சாட்சி ஒரு சபைன்னு எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு சாட்சி தான் அதுல மெயினா நல்லா இருக்கும். அப்ப அதை அடிக்கடி அவர் சொல்ல சொல்லுவாராம். அது அந்த சகோதரிக்கு வந்து ஒரு இதாயிடுச்சு, ஹர்ட் ஆயிடுச்சு.
ம்.
இதெல்லாம் வந்து சின்ன சின்ன காரியம், அவருடைய மைண்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. உண்மையாமே ஒரு நல்ல இன்டென்ஷனோட கூட பண்ணிருக்கலாமே, உங்க ஒரு சாட்சி மூலமா அநேகர் ஆதாயம் படுத்தலாம்னு அவர் நினைச்சிருக்கலாம்.
ம்.
சரி நம்ம சபையில இப்படி ஒரு நல்ல சாட்சி இருக்கு, இவங்களை அடிக்கடி நம்ம சொல்ல சொல்லும் போது இது வந்து அநேகர் பிரயோஜனமா இருக்கும்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்.
ம். ம்.
ஆனா இது வந்து இந்த சகோதரிக்கு வந்து ஒரு பெரிய ஹர்ட் ஆயிடுச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி வந்து ஒரு இது சொன்னாங்க. இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு மூணு நாலு சபைக்கு போயிட்டு நாலு ஊழியர்கள் மேலேயுமே ஒரு குற்றத்தை நீங்க கண்டுபிடிச்சு சொன்னீங்கன்னா குற்றம் வந்து அவங்க மேல கிடையாது.
ம்.
நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, உங்க மேலதான் குற்றம் இருக்குன்னு அர்த்தம்.
என்ன காரணம்னு நீங்க தான் பார்க்கணும்.
ஆமா, ஏன்னா ஒரு சகோதரி வந்து அவங்களும் அதே தான் சொன்னாங்க, பாஸ்டர் இந்த சபை பிடிக்கல இன்னொரு பக்கம் போனேன், அந்த ஊழியரையும் எனக்கு ஒரு குற்றத்தை பார்த்தேன். அப்ப நீங்க வந்து குற்றத்தை மட்டுமே பாக்குறீங்களா, உங்களுடைய சுபாவம் வந்து அப்படி இருக்கா அப்படின்றதையும் நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு நாங்களும் ஒரு விசுவாசியா இருந்திருக்கோம். அப்ப நாங்க எங்க சபைகளை நாங்க குற்றம் பார்க்கலன்னா சொல்லல, குற்றத்தை பார்த்திருக்கோம். இதே எவ்வளோ
எத்தனையோ இதெல்லாம் பார்த்துருப்போம் நாங்க.
எவ்வளோ எவ்வளவு ஊழியங்கள் மேல எங்களுக்கு வருத்தங்கள் இருக்கு, எவ்வளவு ஊழியர்கள் மேல எங்களுக்கு வருத்தங்கள் இருக்கு.
ம்.
ஆனா ஒரு நாள் கூட இன்னைக்கு வரைக்கும் இப்ப ஆயிரம் வீடியோ நம்ம சேனல்ல வந்துருக்கோம், எந்த ஒரு ஊழியத்தை பத்தியாவது எந்த ஒரு ஊழியர்களை பத்தியாவது நாங்க அட்டாக் பண்ணி பேசினதாவோ இல்ல இன்டைரக்டாவோ டைரக்டாவோ பேசினதாவோ நீங்க பார்க்க முடியாது. முன்னாடி சேனல் ஆரம்பிச்ச புதுசுல எல்லாம் நிறைய பேர் அப்படி கூட சொன்னாங்க, நீங்க அந்த ஊழியரை பத்தி பேசுங்க, இந்த ஊழியரை பத்தி பேசுங்க. நாங்க சொன்னோம், கர்த்தர் தான் நியாயாதிபதி, அவர் நியாயம் தீர்க்கட்டும்.
ம்.
உண்மையாமே அந்த ஊழியர்கள் பின்னாடி கூட மாறலாம், நமக்கு வந்து தெரியவே தெரியாது. அதனால நாங்க யார பத்தியும்
கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
உம்
ஊழியரை பத்தியோ ஊழியத்தை பத்தியோ சபையை பத்தியோ இருக்கலாம்.
உம்
ஆனா அது வந்து ஆண்டவர் தான் அதை செய்ய போறார்.
ஆண்டவர் தான் செய்ய போறாரு. அதனால ஒரு நாலு சபைக்கும் போய் பார்த்துட்டேன், நாலு ஊழியர்களுமே சரியில்லை, இல்லைன்னா பத்து சபைக்கு நான் போய் பார்த்தேன், யாருமே சரியில்லைங்க, ஊழியர்களே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்க தான் தவறு பண்றீங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா நீங்க போய் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த ஊழியர்கிட்ட என்ன தவறு இருக்குன்றதான் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்களே தவிர அவருடைய நல்ல இதெல்லாம் என்ன இருக்கு அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. அப்ப நீங்க உலகத்துல உள்ள எல்லா சபைக்கு போனாலுமே உங்களுக்கு வந்து ஒரு இது கிடைக்காது.
அதான் மொத்தத்துல நூறு பர்சன்ட் ஒரு மனி ஒரு ஊழியக்காரர் சரி பண்ணிட்டு ஊழியத்துக்கு அழைக்கவே இல்லை.
சரியா?
அவர் பாடுள்ள மனுஷனாதான் அவர் கொண்டாடுறாரு.
அப்போஸ்தல பவுல் நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். அப்போஸ்தல பவுலே சொல்றாரு, நான் விரும்புகிறதை செய்யாம நான் வெறுக்கிறதை செய்கிறேன்னா அவருக்குள்ளே ஏதோ ஒரு பாவம் இருக்கதான் செஞ்சுச்சு.
உம்
அவரும் அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காரு. அப்போஸ்தல பவுலே பேதுரு ஒரு முறை குற்றப்படுத்துறாரு, நீ எப்படி மாயம் பண்ணலாம், யூதர்கள் வரும்போது நீங்க ஏன் மாயம் பண்றீங்கன்னு சொல்றாரு.
உம்
அப்ப பேதுருக்குள்ளேயும் ஒரு சில தவறுகள் இருக்கதான் செஞ்சுச்சு. நம்ம யார் யாரெல்லாம் அப்போஸ்தலர் நம்ம நினைக்கிறோமோ அவங்களுக்குள்ளேயும் தவறுகள் இருக்கதான் செஞ்சுச்சு.
உம்
அதனால இந்த ஒரு விஷயத்த நம்ம இதா இருந்துட்டோம் அப்படின்னாலே இந்த ஊழியர்கள் மேல் உள்ள இடரலை, கோபத்தை வந்து நம்ம வெளியேற்றலாம் அப்படின்னு விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ அநேகருக்கு வந்து பிரயோஜனமா இருக்கும். யாராவது ஊழியர் நிமித்தமா இடரல அவங்க குடும்பத்திலயோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலயோ சபையிலயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
சபை
நிச்சயமா அவங்களுக்கு வந்து உதவியா இருக்கும். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.